போல் இருக்கலாம். உண்மையாக வாழ்க்கை இருக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கையிலே எந்த விதமான குறையும் இருக்காது. உண்மையாக இருப்பது சுலபம், அதே போல் உண்மையாக இருப்பது கடினம். உண்மையாக இருக்கின்ற பொழுது அந்த உண்மை நமக்கு துணையாக இருக்கும். உண்மை நமக்கு வழிகாட்டும். உண்மை நமக்கு சோறு போடும். வாழ்க்கையில் மனிதனுக்கு தேவையானது எதுவோ அதுவே மனசில் நிறுத்துவோமானால் அது வாழ்க்கைக்கு ருசியாக இருக்கும். ஆசையை எங்கு விடுகிறோமோ அங்கு நிம்மதி இருக்கும். ஆசையால் கோபம், ஆசையால் துரோகம், ஆசையால் விரக்தி, ஆசையால் சச்சரவு, சண்டை. இந்த ஆசைகளையெல்லாம் விட்டு சுலபமாக இருப்பது கடினமே அல்ல. ஆசை எங்கு போகிறதோ அங்கு நிம்மதியும் நிவர்த்தியும் இருக்கும். மனிதனுக்கு யாரும் விரோதி அல்ல. உன் மனதே உனக்கு விரோதி. உன் மனதே நமக்கு நண்பன்.